இன்னைக்கு ஓரெழுத்து ஒரு மொழி ஊ அப்படிங்கிறதுக்கும் ஏ அப்படிங்கிறதுக்கும் shortcut பார்த்துடலாம் வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு மறக்காது, ஓகேங்களா? ஸோ ஊ அப்படிங்கிறது நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, நம்ம சங்கு ஊத்துவோம்ல, உனக்கு ஊ ஊ அப்படின்னு தான் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லுவோம்ல. ஸோ அந்த வேர்டிங்க ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து இறைச்சி எடுப்பாங்க. இறைச்சி எடுத்தால் அந்த அனிமல், இப்போ வந்து ஆடு எடுக்கிறீங்கன்னா அப்புறம் கோழி எடுக்கிறீங்கன்னா அந்த இதுக்கு வந்து ஊ ஊன்னு சொல்லி சங்கு ஊதிட்டாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ இறைச்சி, அப்போ இறைச்சி ஆக்க போகிறோம், அது என்னது ஊ ஊ அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? அந்த இறைச்சி ஆக்கி என்ன பண்ணுவோம், சமைச்சு உணவாக உண்போம். ஸோ அப்போ வந்து உணவுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இது சம்மந்தமாக ரெண்டு இது இருக்கும். ஊன் அப்படின்னாலும் இறைச்சி தான் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், இதுக்கு முன்னாடி படிச்சிருப்பீங்க. ஸோ ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னது அப்படின்னா உணவு உண்ணல் ரெண்டுமே ஈக்குவலாக இருக்குது. ஸோ அப்போ அந்த இறைச்சியை உண்றாங்க, அந்த இறைச்சியை உணவாக உண்றாங்க அப்படிங்கிறது ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம், ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் சிவனுக்கு வந்து அது பிடிக்காது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சிவனுக்கு இறைச்சி சாப்பிட்றது பிடிக்காது. அப்படி சாப்பிட்டீங்கன்னா சிவன் வந்து உங்களை என்ன பண்ணுவாங்க, ஊன்னு சங்கு ஊதிடுவார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? அப்புறம் இறைச்சினா என்னது உங்களுக்கு, சதை தசை அப்படின்னு தானே சொல்லுவாங்க. ஸோ அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் இந்த தசையை. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஞாயிற்றுக்கிழமை லீவ் விட்டுட்டு திங்கக்கிழமை ஆஃபீஸ் வச்சாங்கன்னா நமக்கு அப்போ வந்து மேனேஜர் நம்மளை திட்டுவார். ஸோ அப்போ நமக்கு வந்து என்னென்னா ஊ ஊன்னு சங்கு ஊதிடுவார். அப்போ திங்கள் ஊ அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் சந்திரன். சந்திரன்னா என்னது, நமக்கு வந்து நிலா வர டைமில் அப்போ வந்து இந்த ஃபாக்ஸ், இந்த இது நரி இதெல்லாமே என்ன பண்ணும், ஊர் ஊளையிடுமா. அப்போ சந்திரன் வர நேரத்தில் என்ன பண்ணும், ஊளையிடும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ விகுதி வினையெச்ச விகுதி, இது எப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ இதுக்கு எப்படி பார்க்கலாம் அப்படின்னா கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டாக ஒரே மாதிரி வரும், சரிங்களா? ஸோ பார்க்கலாமா? ஸோ ஏ அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் என்னென்னா அம்பு எய்கிறது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியும், ஓகேங்களா? ஸோ அம்பு எய்யக்கூடிய தொழில். இப்போ இதை வச்சு எல்லாத்தையும் shortcut பார்க்கலாமா? அம்பை என்ன பண்ணுவாங்க, இப்படி எய்துவாங்க, அதாவது செலுத்துவாங்க, அப்படி தானே? ஸோ அப்போ செலுத்துதல், ஓகே. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, எங்கே செலுத்துவாங்க, அவங்க அப்படி இப்படி மேலே அப்படி செலுத்துவாங்க ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? அப்போ மேலே மேல், அப்புறம் அதே மாதிரி இன்னொரு மேல் வரும், அப்போ மேல் நோக்குதல், ஓகேங்களா? மேலே செலுத்தணும்னா மேல் நோக்கி அப்படி அம்பு அப்படி வைப்பாங்கல்ல, ஸோ அப்போ மேல் மேல் நோக்குதல், ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் அடுத்து என்னென்னா ஏ அப்படிங்கிறத இடைச்சொல்ல நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா? ஸோ அவனே செய்தான் அப்படிங்கிறது நே அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து இடைநிலையா இல்லை பிரிநிலையாக வரும், ஓகேங்களா? ஸோ அம்பு நான் ஆல்ரெடி வந்துருச்சு. ஸோ மறுபடியும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ணால், இப்போ வந்து ஏ அப்படின்னு சொல்லி உங்களை யாரோ கூப்பிட்றாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அங்கே திரும்பி நோக்கி பார்ப்பீங்க. நோக்கினா என்னது, பார்த்தல். ஸோ அப்போ நோக்கி பார்ப்பீங்க, அப்போ நோக்குதல், ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் இது என்னதுன்னா ஏ அப்படின்னு சொல்லி சொன்னால் என்ன பண்ணுவாங்க, இப்போ வந்து நீங்கள் ஒரு பொருளை எடுத்துகிட்டு போகிறீங்க, எடுத்துகிட்டு போய் எடுத்துகிட்டு போகும்போது டொப்புன்னு எல்லாத்தையும் கீழே போட்டீங்க, ஏய் அப்படின்னா எல்லாத்தையும் அடுக்கி வை அப்படின்னு சொல்லி திட்டுவாங்க. ஸோ அப்போ என்னன்னா ஏ அப்படின்னா என்னன்னா அடுக்கு, ஓகேங்களா? ஸோ இருமாப்பு அப்படின்னு அடுத்து ஏ அப்படின்னு சொல்லி நமக்கு ஆப்பு வச்சுருவாங்கன்னு கூட ஞாபகம் வச்சுக்கலாம், ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து எந்தெந்த சாமின்னு பார்க்கலாம். சிவன், திருமால், ஓகேங்களா? ஏ அப்படிங்கிறது வந்து என்னது, சிவனும் திருமாலும், ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா மேலு மேல் நோக்குதல், மேலு மேல் நோக்குதல். இன்னொன்றுனா மம்மி வந்து உங்களை பார்த்து என்ன சொல்லுவாங்க, ஏய் வீடை பெருக்கு அப்படின்னு சொல்லுவாங்களா? ஸோ அப்போ பெருக்கம் பெருக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து ஏவுதல், அம்பு ஏவுதல், அப்புறம் செலுத்துதல், இதெல்லாமே கொஞ்சம் ரிலேட்டடாக வரும். ஸோ ஈஸியாக.